நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் GK electrical Gopi. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு நாலு டேங்க் வச்சுருக்கோம். அந்த டேங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உப்பு கட்டி எல்லாமே வந்து தண்ணியே வெளியே வரல. அது எந்த அளவுக்கு உப்பு கட்டி இருக்குது, எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து உப்பு எல்லாம் வெளியே எடுத்து கொட்டியிருக்கிறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு எல்லாம் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடிவேல் அவர்கள் மற்றும் விஜய் மற்றும் கோகுல் அவர்கள் தான் வந்து இந்த உப்பையெல்லாம் வெளியே எடுத்து எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டேங்க் நிப்பிள், டேங்கிலிருந்து அவுட்புட் ஆகிற டேங்க் நிப்பிள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உப்பு கட்டியிருக்கு. எல்லாமே உப்பு கட்டி நாலு டேங்கிலிருந்து பார்த்திங்கன்னா வெளியே வர அவுட்புட்டு ஒன்றரை இன்ச்சு போட்டிருக்கோம். அந்த ஒன்றரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சாக மாறிடுச்சு. ரெண்டு இன்ச்சு டேங்க் நிப்பிளுமே வந்து ஒரு முக்கால் இன்ச் அந்த அளவுக்கு வந்து ஹோல்ஸ் வந்து சின்னதாகிடுச்சு. சரி ஓகே, இப்போ வந்து பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு டேங்க் வந்து இதில் வரிசையில் வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து மூணு டேங்க், ரெண்டு டேங்க் ரெடி பண்ணியாச்சு. இப்போ மீதி ரெண்டு டேங்க் வந்து பார்த்துருக்காங்க. இப்போ வந்து இந்த டேங்கில் வந்து ஓகே பார்த்து இறக்குங்க, விழுந்துற போகுது இந்த பக்கம். ஓகே, இப்போ கொட்டுறாங்க. தண்ணி பார்த்தோம்னா சும்மா செமையான கலரில் வருது. என்ன டஸ்ட்டு, செம டஸ்ட்டு. ஆ வளைஞ்சிருச்சா? உள்ளே போய் இது பண்ணிக்கலாம். டேங்க் ஒன்றும் பார்த்தோம்னா உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட உப்பு. கிட்டத்தட்ட ஒரு இந்த டேங்க் வச்சு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே உப்பு தான். இந்த டேங்க் வச்சு ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இத்தனை உப்பு.
அப்படியே அமுத்து, அதில் அமுத்து, அப்படியே மேலே படுக்க போடுறது.
மேலேயே படுக்க போட்டுக்குங்க, அப்போ தான் வந்து வதங்காது.
ஒன்று இறக்கித்தான் படுக்க போவோம் தண்ணி.
ஓகே, ஆ பொறுமை பொறுமையாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டேங்கும் வந்து கமுக்கிறோம். கவுத்து போட்டு உள்ளே இருக்கிற டஸ்ட்டு எல்லாம் வெளியே கொட்டி கொட்டிட்டு தான் மறுபடி தான் எடுக்க முடிய மாட்டிருக்கு. காட்டாங்க தண்ணி இருக்க மாட்டிருக்கு.
என்ன எவ்வளோ? இன்னும் கொஞ்சம் இங்கே அங்கே ஒட்டிட்டு உள்ள.
இதே உள்ளே ஒட்டி இருக்குதெல்லாம். ம்
அதெல்லாம் அவ்வளோ நம்ப முடியும்.
இந்த ஒயிட் கலர் இருக்கிறது மட்டும்தாங்க டேங்க்கு. மீதி இருக்கிற எல்லா இதுவுமே டஸ்ட்டு, அதாவது உப்பு செமையாக பிடிச்சிருக்குது. வடிவேல் வந்து இன்னைக்கு வெயில் அடிக்கிறதுனால தொப்பி போட்டு வந்திருக்கிறாரு.
ஆமாம், எப்போ பார்த்தாலும் வெயிலுக்கே அனுப்புகிறாங்க.
எப்போ பார்த்தாலும் வெயிலுக்கே தான் அனுப்புகிறேன்ட்டு ஒரே கவலையாக இருக்கார். வீட்டுக்குள்ளே வேலை செஞ்சால் வேர்த்து வருதுங்கிறாரு, உப்பசமாக இருக்குதுங்கிறாரு, வெளியே அனுப்புனா வெயில் அடிக்குதுங்கிறாரு. எத்தனை வேலைத்தையும் செய்கிறது? பார்த்தீங்கன்னா இந்த பைப் எல்லாமே உப்பு பிடிச்சிருச்சு. அதனால் ஃபுல்லாகவே மாற்றிட்டோம். அப்போ வந்து அதில் டேங்க் காலர் வந்து அதுலேருந்து கழட்டியிருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ டேங்க் நிப்பிள் வந்து ஹோல்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. அதாவது இது ஒன்றரை இன்ச் டேங்க் காலரு. ஒன்றரை இன்ச் டேங்க் காலரில் கிட்டத்தட்ட அரை இன்ச் ஹோல்ஸு கூட இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. இது இந்த பில்டிங்கில் வந்து ஒரு எட்டு வீடு இருக்குது. இப்போ இந்த எட்டு வீட்டுக்கு வந்து தண்ணி வந்து இந்த அரை இன்ச் பைப்பில் தான் போகுதுன்னு வைங்களேன். ஏபடி எட்டு வீட்டுக்கு இந்த அரை இன்ச்சு பைப்பில் தான் தண்ணி போகுது.
ஆமாம், மித்த எதுவுமே இல்லை.
அதான் இப்போ நாலு டேங்குமே வந்து பேர் பண்ணி வச்சுருக்கோம். எல்லா ஒரு டேங்கில் தண்ணி விழுந்துச்சுன்னா எல்லா பைப்புக்குமே வந்து எல்லா பைப் பைப் வழியாக உள்ளே போய் டேங்க் வந்து ஒரே மட்டம் வந்து நம்புற மாதிரி. அதனால் உப்பு இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த டேங்கில் தான் உழுவுது. இப்போ இந்த டேங்கில் விழுந்து மற்ற டேங்க் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உப்பு ஃபுல்லாக பிடிச்சி ஃபுல்லாக உப்பு கட்டினதுனால மற்ற டேங்க்கெல்லாம் தண்ணி போகலை. அதனால் சீக்கிரம் வந்து மோட்ரு ஆஃப் பண்ணிடுறாங்க. மோட்ரு ஆஃப் பண்ணுறதுனால டேங்க் நம்புறதே இல்லை மற்ற டேங்க்கெல்லாம். பார்த்து விஜய், டேங்க் வலிக்கு போகுது.
மேலே மேலே அடி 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 அடிக்கிறதா? அங்கே அங்கே
அடுத்தது கோகுல் அடிக்க போகிறாரு. யார் மேலே கோபம் இருக்குன்னு தெரில, போட்டு கோகுல் பட்டை கிளப்புறாரு.
டேய், மெதுவா மெதுவா. கம்பர்சன் போட்டு விட்டாங்களம்மா.
தண்ணி இல்லையா? கழுவுறக்கு வேணும்.
தண்ணி ஊற்றி தான் அடிக்கணும்.
இங்கே எல்லாமே உப்பு தான். எத்தனை உப்பு கிடக்குது பாருங்க. இது மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்கிறாரு வடிவேலு, ஹவுஸ் ஓனர் காமிக்கிறதுக்கு.
அப்படியே போகல, கீழே போய் கம்ப்ரஸர்ல
ஏதோ நல்ல வேளை டேங்கில் வந்து நல்லா ஒட்டலின்னு வைங்களேன்.
கீழால
இது த்ரீ ஏல த்ரீ லேயர் டேங்க் தான் போட்டிருக்கோம் எல்லா பக்கமும்.
இது கீழே லாஸ்ட்ல வண்டி இருப்பாங்க பெரிய கிளாஸ்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து டேங்கில் கட்டல, எல்லாமே வந்து தண்ணி ஊற்றி கழுவி விட்டங்காட்டி எல்லாம் கிட்டத்தட்ட உளுந்துருச்சு.
அதை பார்த்தீங்கன்னா போய் மறுபடியும் மேலே ஏறி சர்வீஸ் செவுத்துல உள்ள வந்து இந்த சைடு ஒரே ஒரு சுத்து.
இப்போ இந்த அளவுக்கு ஓரளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ இந்த டேங்க் நிப்பிள் பம்ப் எப்படி இருக்குதுன்னு. ஓகே, இந்த டேங்க் நிப்பிள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை இன்ச்சு டேங்க் நிப்பிள். இது வந்து முக்கால் இன்ச்சு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது.
சார் கழட்டி வா டேங்க் பாருங்க என்ன இருக்கு.
ம் என்னது டேங்க் நிப்பிள் வந்து தேன் கூடு கட்டின மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட டேங்க் நிப்பிளே இல்லை அந்த நேரு ஃபுல்லாக உப்பு தான், ஓட்டையே இல்லை.
ஹோல்சேல்
அப்படியே முன்னாடி போய் பார்ப்போம். வெளியே பார்த்தோம்னா டேங்க் நிப்பிளினுடைய நிலைமை மிகவும் களம் கவலைக்கிடமாக உள்ளது. அரை இன்ச்சு ஹோல்ஸே இல்லை இதில்.
இதுல ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா எங்க வேலைக்கு செய்வாங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளியிருந்து உள்ளே பார்த்தா அதனுடைய இதே இல்லை, உள்ளே வந்து ஹோல்ஸே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது.
ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா வேலை செய்வாங்க.
கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த பில்டிங்கில் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒருக்கா நம்மளுக்கு வேலை கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இல்லைன்னா இந்த எட்டு வீட்டுக்காரருமே ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க.
இதெல்லாம் சொன்னாங்க.
இந்த உப்பு வந்து கொஞ்சம் கரைக்கிற மாதிரி ஏதாச்சும் இருந்தால் எலக்ட்ரிக்கல் மற்றும் ப்ளம்பிங் நண்பர்கள் ஏதாச்சும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஏதாச்சும் இங்கே இது இந்த உப்பை வந்து கரைக்கிறது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா டேங்க்லாம் கட்டாத மாதிரி பைப்பில் படியாத மாதிரி வேணும். நான் ஏன்னா அந்த சாஃப்ட்னரு இதெல்லாம் போடுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ரேட் ஆகுது.
அந்த வீடு அந்த வீட்டுக்கிட்ட பாரு, வாஷிங் மிஷின் வச்சிருப்பாங்க. வாஷிங் மிஷின் கொஞ்சம் இருக்கும்போது
அதை விட ஏதாச்சும் இங்கே இது வேறு ஏதாச்சும் இங்கே இது கொஞ்சம் நீங்கள் போட்டு பார்த்து ஏதாச்சும் அனுபவம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கமெண்டில் தெரிவிங்க. சரி ஓகே
வாஷிங் மிஷின்
சரி ஓகே நண்பர்களே, நம்ம இந்த டேங்கை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி பைப் லைன் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன்.
அது மேலே
இதை வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். சரி ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரம் விட சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் GK electrical Gopi. நன்றி, வணக்கம்.